ஓமலூர் காமலாபுரம் தட்டையான்பட்டியை சேர்ந்தவர் பழனிச்சாமி. இவரது மனைவி சுகன்யா வயது முப்பத்தெட்டு. இவர் ஓமலூரிலிருந்து எடப்பாடி வழியாக ஈரோட்டிற்கு திருமணத்திற்கு தனியார் பஸ்ஸில் சென்றார். அப்போது பஸ்ஸில் ஆறு பவுன் ஆரத்தை தவற விட்டுள்ளார். இதனால் பதறிப்போன அவர் பஸ்ஸில் தேடியும் கிடைக்காததால் எடப்பாடி போலீசில் புகார் தெரிவித்தார். இதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தினர். இந்நிலையில் எடப்பாடி சின்னமணலியை சேர்ந்த தூய்மை பணியாளர் சேகர் என்பவரது மனைவி நஞ்சுண்டேஸ்வரி வயது ஐம்பத்து நான்கு அதே பஸ்ஸில் ஈரோட்டில் இருந்து எடப்பாடிக்கு வந்துள்ளார். அப்போது இருக்கையின் அடியில் நகை இருப்பதைக் கண்டு எடுத்து நடத்துனரிடம் விபரம் கூறினார். உடனடியாக எடப்பாடி போலீசாருக்கு இது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டது. விசாரணையில் பஸ்ஸில் சுகன்யா தவறவிட்ட நகை என்பது தெரியவந்தது. இதையடுத்து சுகன்யாவிற்கு போலீசார் தகவல் அளித்து வரவழைத்தனர். பின்னர் அவரிடம் ஆறு பவுன் நகையை இன்ஸ்பெக்டர் பேபி, எஸ் ஐ சீதா ஆகியோர் ஒப்படைத்தனர். முற்றுப்புள்ளி. நகையை கண்டெடுத்து ஒப்படைத்த தூய்மை பணியாளரின் மனைவி நஞ்சுண்டேஸ்வரிக்கு போலீசார் பாராட்டு தெரிவி.